ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரம் வந்துக்கிட்டு எப்படியோ ஒரு பயங்கரமான ஒரு பிளானை பண்ணி இப்போ வந்து அந்த தீனதயாளனை ஜெயிலுக்கு அனுப்ப போறாரு. ஜெயிலுக்கு அனுப்பிட்டாரான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்க வேண்டிய நிதர்சனமான உண்மைதான். அது கொஞ்சம் லேட்டாக நடந்துச்சுன்னா எல்லாருக்குமே கஷ்டமே தவிர மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அது எதனால அது ரொம்ப சீக்கிரம் கன்ஃபார்ம் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவோட ஆஃபீஸரையே சுடுறதுக்காக துப்பாக்கி எடுத்து அவர் நெத்தி வட்டைக்கு நேராக வச்சுட்டாங்க அந்த தடித்தாண்டராயன். அதனால ஆத்திரமானவர் விக்ரம் உடனே இவனை புழல் கூட்டு போங்க, இவன் இந்த அளவுக்கு சீனை போடுறான்னா இவன் பின்னாடி யார் இருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும், முதல்ல இவன் கொட்டத்தை அடக்கணும்னா முதல்ல இவனை கூட்டு போய் ஜெயிலில் அடிங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டி விட்டுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம அவன் வந்துட்டு பொட்டி பாம்பா அடங்கி போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் என்ன, இப்பதாங்க மெயின் ட்விஸ்டே இருக்கு. அது என்னன்னா, போற வழியில எப்படியாச்சும் தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பிளான பண்றாரு நம்ம தீனதயாளன் சார். ஆனா அதெல்லாம் நம்ம விக்ரம் கிட்ட நடக்குவா? கண்டிப்பா நடக்காது. இப்படியெல்லாம் ஏதாச்சும் நடக்கும்னு தெரிஞ்சு கண்டிப்பா அதுக்கு ஏதாச்சும் ஒரு முன்னெச்சரிக்கை பண்ணி வச்சிருப்பாரு. ஏன்னா ஏற்கனவே இந்த போதைப் பொருளை நம்மளை காட்டி கொடுக்கணும், நம்மளை மாட்டி விடணும்னு நினைச்சான் இல்லையா, அதுக்கே பயங்கரமான ஒரு பிளானை போட்டு அதுல இருந்து தப்பிச்சு வந்த நம்ம விக்ரம் சாரு இதுல போய் தப்பிக்காம வருவாரா? இது தெரியாத அந்த லூசு பையன் வந்துகிட்டு பயங்கரமா பயங்கரமா பிளானை போட்டு இப்ப லூசுத்தனமா ஜெயில போய் உட்காந்துருக்கான். இப்படி ஒரு ஒண்ணுல இருந்து அஞ்சு வரையும், இப்படி ஒரு ஒண்ணுல இருந்து அஞ்சு வரையும் நல்லா கம்பி என்ன, அதுக்கப்புறம் நான் வந்து நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வைஸை கொடுத்துட்டு போயிடுறாரு. இதுக்கு மேல நீ வெளியே வரணும்னு கண்ணவளை கூட கண்ணாத சரியா, நீ என்னென்ன பிளான் பண்ண அதை எதுவுமே நடக்கலன்னு உனக்கு கஷ்டமா இருக்கா, கவலைப்படாத, அதுக்குதான் அந்த மாயா இருக்கால, அவ பாத்துக்குவா, நீ ஃபீல் பண்ணாத. ஆனா அவளும் அதெல்லாம் முடிச்சிருவான்னு மட்டும் நினைக்காத, நீ ஃபர்ஸ்ட் போ, உன் பின்னாடியே அவளை அனுப்பி வைக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு நக்கலான ஒரு பேச்சை போட்டுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் இனியா கிட்ட நடந்து எல்லாத்தையும் சொல்லணும் அவருக்கு மண்டையே வெடிச்சிடும். அதோட இனியாவுக்கு தான் ரொம்பவே ஆர்வமும் அதிகம். அதனால முதல்ல வந்த உடனே இனியா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இப்படிதான் நடந்துச்சு இப்படிதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் சிவனியன் தான் இருந்தேன், ஆனா என்னை சீண்டி பார்க்கணுன்ற இதுல அவன் வந்து ஏதாச்சும் ஒரு வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தான். அதனாலதான் நாங்க வந்து ஸ்டேஷன்லேயே சிசிடிவி கேமரா வச்சுட்டோம். அது தெரியாத அந்த முட்டைப்பையன் வந்துக்கிட்டு நாங்க இல்லாத நேரம் பார்த்து அந்த போதைப் பொருள் எல்லாம் எடுத்துட்டு வந்து என் பைக்கில் வச்சு என்ன காட்டி கொடுக்க பார்த்தான். ஆனா நான் சும்மா விடுவேனா, பிடிச்சான் பாரு பொரிய கொம்பா இருந்தாலும் புளியங்கொம்பா. அதுக்கப்புறம் அவனை மாட்டி விட்டு அவன் வீட்டுல சோதனை போட்டு நாங்க ரெண்டு செட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த செட் பண்ண ஆளுங்க வந்து உண்மையை சொல்லி ஷு என்னத்துக்கு இந்த கஷ்டமும் தெரியல. ஆனா எல்லாமே சுமூகமா முடிஞ்சு இனிமே நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இனியா இனிமே நீ உன் ஹெல்த்தை பார்த்துக்க வேண்டியதும் நம்ம குழந்தைய சந்தோஷமா பெற்று கொடுக்க வேண்டியதுதான் உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாளை அவங்க சந்தோஷமா நிறைவா முடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இனியா சீரியல் என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கனையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் தொடர்ந்து நம்ம சேனல்ல வர.